என்னோட பேர் தாக்ஷ பிரதாயினி. நான் கடலூர் மாவட்டத்திலேருந்து வரேன். இங்கே chennai வந்து B Tech in biotechnology, M Tech in environmental science and technology நம்ம கிண்டி கேம்பஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணிட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ஒரு ஐடி கம்பெனி எம்என்சியில் ஒரு பத்து வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஆசை, அது ஒரு பேராசை. நார்மலாக ஒர்க் பண்ணுறதை தாண்டி ஒரு பொசிஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு சீனியர் மேனேஜ்மெண்ட் லெவல், ஒரு டைரக்டர் லெவலுக்கு வளரணும்னு ஒரு ஆசை. அதுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் டிகிரி கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் ஆனால் இது வந்து சாத்தியமாகாத ஒன்று. என்னோட சமூக பொருளாதார சூழ்நிலை, ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்பதான் நான் வந்து அண்ணல் அம்பேத்கர் ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப் பற்றி தெரிய வந்தது. பட் ஆனால் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு ஒரு திருநங்கை அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணதே கிடையாது. இதுக்கு நாங்கள் அப்ளை பண்ணலாமான்னு ஒரு டவுட் இருந்தது. அப்பதான் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் பிளானிங் கமிஷன்ல இருக்கிற மாண்புமிகு பத்மஸ்ரீ நர்த்தகி நடராஜன் அம்மா அவர்களை போய் சந்திச்சு இதை பத்தி பேசின போது தேவையும் திறமையும் இருக்கிற எல்லாருக்கும் தமிழக அரசு உதவி செய்யும் அப்படின்னு ஒரு ஊக்கம் கொடுத்து என்னை ஆதிதிராவிடர் நலத்துறையை போய் பார்க்க சொல்லி அனுப்பிச்சாங்க. நான் ஒரு பயத்தோடையே வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை போய் பார்த்தேன். பட் அங்க என்னோட தாட்டுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா ரொம்ப அன்பா பணிவோட என்னோட எல்லா கன்சர்ன்ஸையும் கேட்டு நிச்சயமா இதுக்கு எங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. சொல்லி அனுப்பிச்ச ஒரே வாரத்துல ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து. அந்த ஜிஓல இந்த ஸ்காலர்ஷிப்ல இதுக்கப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸையும் கன்சிடர் பண்ணுங்க, வயது அந்த மாதிரி சில விதிமுறைகளை கொஞ்சம் தளர்வுபடுத்துங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த ஜிஓனால நான் இன்னைக்கு June intake two thousand twenty சிக்ஸ்ல யுனைடெட் கிங்டம்ல யூனிவர்சிட்டி ஆஃப் சால்ஃபோர்ட்ல மாஸ்டர்ஸ் இன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிக்க போறேன். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த நர்த்தகி நடராஜன் அம்மா, எனக்கு ஆதரவா இருந்த ஆதிதிராவிடர் நலத்துறையில் இருக்கிற அனைத்து அரசு அதிகாரிகள் மற்றும் என் கனவை நினைவாக்கிய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். இது எனக்கு கிடைத்த வாய்ப்பு மட்டும் இல்ல, என் சமூகத்திற்கு கிடைத்த நம்பிக்கை.